உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று எட்டாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் புவியியலில் பாறை மற்றும் மண் என்ற தலைப்பின் கீழ் மண் என்ற தலைப்பை பற்றிய நாம் அறிந்து கொள்ளப் போகின்றோம். முன் வகுப்பில் பாறையை பற்றியும் பாறையினுடைய உருவாக்கம், அதனுடைய வகைகள் மற்றும் அதனுடைய பயன்பாடுகளை பற்றி நாம் தெரிந்திருக்கிறோம். இந்த பாடத்தில் மண் எவ்வாறு உருவானது, அந்த மண்ணினுடைய வகைகள் என்ன, அவை எங்கெங்கு காணப்படுகின்றன, அந்த மண்ணினால் நமக்கு என்ன பயன் என்பதை பற்றிய ஒரு சில அறிவு அறிதலையும் புரிதலையும் நாம் பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள் மாணவர்களே, நமது பாடத்தொகுப்பிற்கு நாம் செல்வோம். மண் என்றால் என்ன? மண் என்பது நாம் அனைவரும் நமது வீட்டை சுற்றியும் நமது காடுகளிலும் பார்த்திருக்கக்கூடிய ஒரு வகையான பொருள். இந்த மண் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் மிகவும் இன்றியமையாத ஒன்றாக காணப்படுகிறது. குறிப்பாக மண் இல்லை என்றால் மனிதன் இல்லை என்ற ஒரு நிலைதான் இன்றைய உலகில் காணப்படுகின்றது. மண் என்பது என்ன என்று பார்த்தோம்னால், மண் என்பது ஒரு பல்வகை கரிம பொருட்களும் மற்றும் கனிமங்கள், வாயுக்கள், திரவ பொருட்கள் மற்றும் பல உயிரினங்கள் கலந்த கலவையாகும். இந்த மண் உயிரினங்கள் அனைத்தும் வாழ துணை புரியுது. இப்போ உயிரினங்கள் எடுத்துக்கிட்டா என்னென்ன எடுத்துக்கலாம்? நம்ம மனிதர்களாகிய நாம், தாவரங்கள், பாக்டீரியாக்கள் மற்றும் பூஞ்சைகள் ஆகிய அனைத்து விதமான உயிரினங்களுக்கும் அடிப்படையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா மண் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். மண் இல்லை என்றால் இந்த உயிருள்ள பொருட்கள் அனைத்தும் இல்லை என்ற நிலை இப்பொழுது காணப்படுகின்றது. அதனாலதான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த புவி பரப்பினுடைய மேல் மண் இருக்கிறதுனால இந்த புவியினுடைய தோல் அப்படின்னு நம்ம சொல்றோம். புவியினுடைய தோல் எது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மண் அடுக்குன்னு சொல்றக்கூடிய மேல் அடுக்கு தான். ஏன் இதை வந்துட்டு புவியினுடைய தோல்னு சொல்றோம்? நமது உடலுக்கு எவ்வாறு தோலானது ஒரு பாதுகாப்பு கவசமாகவோ ஒரு உயிருள்ள உயிரோட்டமான பொருளாகவோ காணப்படுகிறதோ, அதுபோல உயிருள்ள பொருட்களுக்கு தாவர வகைகளாகட்டும், மனிதர்களாகட்டும், மற்ற விலங்குகள், பறவைகள், அனைத்து உயிரினங்களுக்கும் மிகவும் முக்கியமானது இந்த மண். ஆகவே இதை நாம் புவியின் தோல் என்று அழைப்பதில் நிச்சயமாக ஒரு அருமையான கருத்தாக உள்ளது. அடுத்ததா இந்த மண் எப்படி உருவாகும் அதை முதல்ல நம்ம பார்க்கணும். சரி, இந்த மண் உருவாகிறதுக்கு முன்னாடி நம்ம க முன் வகுப்பில் படித்த பாறையை பற்றி நாம் கொஞ்சம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ பாறைகளில் என்ன வகைகள் காணப்படுகின்றன? ஒன்று தீப்பாறை, மற்றொன்று படிவு பாறை, மற்றொன்று உருமாறிய பாறைகள். இந்த பாறைகள் தான் இந்த மண்ணினுடைய உருவாக்கத்திற்கு முக்கிய காரணமாக உள்ளது.
எடுத்துக்காட்டா சொல்லணும்னா தாய்ப்பாறைன்னு நம்ம சொல்றோம். ஏற்கனவே நம்ம என்ன சொல்றோம், தாய்ப்பாறை. தாய்ப்பாறை எது? நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், தீப்பாறை அப்படின்னு சொல்லியிருக்கோம். தீப்பாறையிலிருந்து தான் படிவுப்பாறை வந்திருக்கு. படிவுப்பாறையிலிருந்து உருமாறிய பாறை அல்லது தீப்பாறையிலிருந்து உருமாறிய பாறை. ஆக மொத்தத்தை பாறை என்பது நம்ம பாறையினுடைய சுழற்சியில பார்த்தோம். ஆக இந்த பாறைகள் எங்கு காணப்படுகிறதோ அந்த பகுதியில் இந்த மண்ணினுடைய வகைகள் காணப்படும். ஆக அந்த அந்த பகுதியில் காணப்படக்கூடிய தாய்ப்பாறையை அடிப்படையாக கொண்டுதான் இந்த மண் உருவாகும். அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்ததா பார்த்தோம்னா காலநிலை. காலநிலை என்பது எப்படி இந்த மண்ணை உருவாக்குறதுக்கு ஒரு முக்கியமான காரணமா இருக்கும். இப்ப நம்ம சொல்றோம், ஒரு பாறை இருக்குன்னு வச்சுக்கோ. அந்த பாறையில அதிகமான வெப்பம், பகல் நேரங்களில் அதிக வெப்பமும் இரவு நேரங்களில் மிக குறைந்த அளவு அல்லது வெப்பமும் காணப்படுகின்றது. இந்த அதிக வெப்பம் மற்றும் குறைந்த வெப்பத்தின் காரணமாக பகல் நேரத்தில் பாறையானது விரிவடைகின்றது, இரவு நேரத்தில் பாறையானது சுருங்குகிறது. இந்த நிகழ்வானது மிக நீண்ட காலம், ஒரு குறிப்பிட்ட ஒரு மில்லியன் ஆண்டுகள் அப்படியே நடந்துகிட்டே இருந்ததுன்னு வச்சுக்கோவே. ஒரு பெரிய பாறை என்ன ஆகும்னா ஒரு சின்ன பாறையா இதாகும். ஆக வெப்பத்தின் காரணமா என்ன ஆகுது, இந்த பாறை உடைந்து சிறிய பகுதிகளாக மாறுது. இன்னொன்னு பார்த்தோம்னா மழை. மழை ஒரு ஏரியாவில் அதிகமாக பொழிந்து கொண்டே இருக்குன்னு வச்சுக்கோவே. இப்போ நம்ம ஏரியாவில் நம்ம பார்க்குறோம், மழை பொழிஞ்சதுன்னா என்ன ஆகுது, மண்ணெல்லாம் அடிச்சிட்டு போகுது, பாறையெல்லாம் என்ன ஆகுதும், ஒரு சில இப்போ செங்கல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோவே. செங்கல் வந்துட்டு கொஞ்சம் நான் ஃபர்ஸ்ட்ல கரையாது, அதுக்கப்புறம் நாளாக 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 அந்த செங்கல் என்ன ஆகும், கரைய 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 கரையும். ஏன்னா மழையினுடைய நீர்னால அந்த செங்கல் சிறு பகுதிகளாக கரைந்து சிறு சிறு துகள்களாக மாறும். ஆக காலநிலையில் மழை ஒரு முக்கியமான பங்காற்றுகிறது இந்த மண் உருவாக்கத்திற்கு. அடுத்ததா சொல்லப்போனா அழுத்தம். ஓர் பகுதியில் வெப்பத்தினுடைய அழுத்தமா இருக்கலாம், அல்லது காற்றினுடைய அழுத்தமா இருக்கலாம், அல்லது மழையினுடைய நீரினுடைய அழுத்தமாக இருக்கலாம். இந்த அழுத்தத்தின் காரணமாக பாறையினுடைய சிறு சிறு துகள்கள், இப்ப நம்ம ஒரு எக்ஸாம்பிளா சொல்ல போனோம் அப்படின்னா வாட்டர் ஃபால்ஸ், நம்ம நீரா வாட்டர் ஃபால்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அருவிகள், அருவிகள் மிக அதிக அளவு நீரை கொண்டு வரும் பொழுது அந்த அருவியானது அந்த பாறையின் மீது செல்லும் பொழுது அந்த நீரினுடைய அழுத்தத்தின் காரணமாக அந்த பாறைகள் சிறு சிறு துகள்களாக உடைகின்றது. அவ்வாறு உடையக்கூடிய அந்த சிறு துகள்கள் அந்த நீரினால் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு அடித்து செல்லப்படுகிறது. அவ்வாறு அடித்து செல்லப்படும் பொழுது ஒரு சில இடங்களில் இந்த சிறு சிறு கற்கள் சிறு துகள்களாக மாற்றப்பட்டு அது ஓரிடத்தில் படிய வைக்கப்படுகிறது. அவ்வாறு படிய வைக்கப்படக்கூடிய அந்த சிறிய துகள் தான் நம்ம மண். ஆக காலநிலையில் வெப்பம், சூரியன் சொல்லக்கூடிய வெப்பம் வந்துட்டு ஒரு முக்கிய பங்காற்றுகிறது. அழுத்தம் மற்றும் காற்றினுடைய அழுத்தம், நீரினுடைய அழுத்தம் ஆகியவை மழை போன்ற காரணிகள் முக்கியமான பங்காற்றுகிறது இந்த மண் உருவாக்கத்தில். ஆக மாணவர்களே, இந்த காலநிலை என்பது மண் உருவாக்கத்தில் மிக முக்கிய பங்காற்று. அடுத்ததா நிலத்தோற்றம். இந்த நிலத்தோற்றம் என்பது என்ன பார்க்கலாம். நம்ம நிலத்தோற்றம் என்பது நம்மளுடைய இது மலைகள், பீடபூமிகள், சமவெளிகள், கடற்கரை சமவெளிகள் போன்ற பகுதிகளாக உள்ளது. நிலத்தோற்றம் மிக மலை என்பது மிக உயரமான பகுதி. உயரமான பகுதியில் இருந்து இந்த பாறை துகள்கள் ஏதாவது ஒரு காலநிலையினுடைய காரணமாகவும் அல்லது அதனுடைய சரிவின் காரணமாகவோ பெரிய பாறையானது சிறு கீழே வரும்பொழுது சிறு சிறு துகள்களாக மாறி அதற்கு ஏற்றாற்போல் அந்த துகள்கள் உடைந்து சிறு சிறு பகுதிகளாக மண்ணாக மாறுகின்றது. ஆக நிலத்தோற்றம். இப்பொழுது ஒரு எக்ஸாம்பிளாக நம்ம எடுத்துக்காட்டாக சொல்ல போனோம் அப்படின்னா தக்கான பீடபூமி. தக்கான பீடபூமி என்பது ஒரு பீடபூமி பகுதி. இந்த பீடபூமி பகுதியில் தீப்பாறைகள் அதிகமாக காணப்படுகின்றது. தீப்பாறைகள் அதிகமாக காணப்படுறதுனால அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மண்ணினுடைய நிறமோ அல்லது அதனுடைய தன்மையோ தீப்பாறையினுடைய குணங்களை, கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் இக்னீசியஸ் ராக்ஸ் அப்படின்னு சொல்ல பார்த்தியா, அதனுடைய குணாதிசயங்களை ஒற்று காணப்படுகின்றது. நிலத்தோற்றத்தில் அந்த பகுதியை அடிப்படையாக கொண்டு, இப்போ தக்கான பீடபூமி பற்றி நான் சொன்னேன். தக்கான பீடபூமியை அடிப்படையாக கொண்டு அங்கே இருக்கக்கூடிய மண்ணினுடைய தன்மைகள் காணப்படுகின்றது. அடுத்ததாக உயிரினங்கள். உயிரினங்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பல்வேறு விதமான உயிரினங்கள் காணப்படும். நாம் தான் ஏற்கனவே படிச்சிருக்கோம். படிவு பாறைகள் உற்பத்தி ஆகும் பொழுது படிவு பாறைகளினுடைய உருவாக்கத்தின் பொழுது ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் பல்வேறு விதமான இயற்கையினுடைய சீற்றங்களினால், பல்வேறு இயற்கை நிகழ்வுகளினால் ஓர் மண்ணானது மற்றொரு மண்ணின் மீது அடுக்கடுக்காக காணப்படக்கூடிய நிலையில் அங்கே காணப்படக்கூடிய உயிரினங்கள் அழிந்து அந்த பாறைகளில் காணப்படக்கூடிய உயிரினங்கள் படிமமாக மாறுகின்றது. அவ்வாறு உயிரின படிமங்கள் மாறும் பொழுது அந்த மண்ணில் உடைய மக்கித்தன்மை அதிகமாகி அந்த மண்ணினுடைய தன்மை மிக அதிகமாக காணப்படுகிறது. அதன் பிறகு பார்த்தோம் என்றால் காலம், டைம். காலம் என்பது புவியியலை பொறுத்த வரைக்கும் மிக நீண்ட காலம். எந்த ஒரு பொருள் உற்பத்தி என்றாலுமே, ஒரு பாறை உருவாகின்றது என்றாலும் அல்லது ஒரு மண் உருவாகிறது என்றாலும், ஒரு இடத்தில் ஒரு காலநிலையோ அல்லது மற்ற ஏதேனும் ஒரு கூறுகள் புவியியலை அடிப்படையாக கொண்டு நடக்கின்றது என்றால் அதனுடைய காலம் என்பது மிக நீண்ட காலமாக தான் காணப்படும். கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் ஆண்டுகள், இரண்டு மில்லியன் ஆண்டுகள், அதாவது பத்து லட்ச பத்து லட்சம் வருடங்கள் கூட ஆகும் ஒரு பொருள் மற்றொரு பொருளாக மாறுவதற்கு. இதுதான் வந்து புவியியலில் மிக மிக முக்கியமான ஒரு அம்சம். ஆக காலங்கள் என்பது ஒரு மண் உருவாவதில் மிக மிக முக்கிய பங்காற்றுகிறது. எடுத்துக்காட்டாக ஒரு தீப்பாறை இருக்கு. இந்த தீப்பாறை அதனுடைய சுற்றி மண்ணாக மாறுவதற்கு அங்க இருக்கக்கூடிய காலநிலையோடு மற்றும் நிலத்தோற்றத்தின் அடிப்படையோடு இந்த காலம் மிக எவ்வளவு காலம் எடுத்துக்கொள்ளுமோ அந்த தாய்ப்பாறை ஆனது சிறிய துகளாக மாறுவதற்கு, அதாவது மண்ணாக மாறுவதற்கு எவ்வளவு காலங்கள் தேவைப்படும் என்று பார்த்தோமானால் கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மில்லியன் ஆண்டுகள் ஆகலாம் அல்லது மூன்று மில்லியன் ஆண்டுகள் ஆகலாம். மிக நீண்ட காலமாக ஒரு பத்து மில்லியன் ஆண்டுகள் கூட ஆகலாம். ஆக அந்த இடத்தினுடைய மண் அதனுடைய உருவாக்கம் காலத்தை அடிப்படையாக கொண்டு காணப்படுகின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக ஒரு மண் மற்றும் அதனுடைய உருவாக்கம் எதை அடிப்படையாக கொண்டு காணப்படுகின்றது என்றால் தாய்ப்பாறை, காலநிலை, நிலத்தோற்றம், உயிரினங்கள் மற்றும் காலத்தை அடிப்படையாக கொண்டு இந்த மண் உருவாகின்றது என்பதை மாணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததா மண்ணினுடைய கூட்டுப் பொருட்கள், சாயில் கம்போசிஷன், இதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா மண்ணுங்கிறது நம்ம பார்க்கறதுக்கு மேலோட்டமாக பார்த்தா ஏதோ ஒரு கலர்ல இருக்கும், ஒரு கருப்பு கலர்லயே இருக்கலாம், ஒரு சிகப்பு கலர்ல இருக்கலாம், அல்லது இரண்டும் கலந்த ஒரு கலவையாக இருக்கலாம். களிமண் பார்த்தோம்னா நமக்கு கருப்பா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கலாம். சரி, இதெல்லாம் ஏன் இந்த கலர்ல இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த மண்ணில் கூட்டுப் பொருள்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தாது பொருட்கள் மிக அதிகம் காணப்படுது. பார்த்தோம்னா இரும்புச்சத்து, பொட்டாசியம், நைட்ரேட்டு, அலுமினியம், சிலிக்கா போன்ற இந்த மினரல்ஸ் சொல்லக்கூடிய கனிம பொருட்கள் மிக அதிக அளவில் காணப்படுது. அதனாலதான் இந்த மண் அதனுடைய கலர், இப்ப இரும்பு அதிகமாக இருந்துச்சுன்னா கருப்பு கலரா இருக்கும், இரும்பு ஆக்சைடு அதிகமாக இருந்துச்சுன்னா ரெட் கலர்ல, சிகப்பு கலர்ல இருக்கும் என்பதை மாணவர்கள் நீங்க புரிஞ்சுக்கணும். ஆக தாது பொருட்கள் காணப்படுது. அது மட்டும் இல்லாம காத்து அந்த மண்ணுக்குள்ளே காணப்படுகிறது, மண் துகள்களுக்கிடையே காற்று காணப்படுகின்றது என்பதை மாணவர்கள் புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தண்ணீர் இருக்கு. தண்ணீர் இல்லைன்னா மண் ஒன்றோடு ஒன்று ஒட்டாது, உதிர்ந்து காணப்படும். ஆக ஒரு மண் வளமாக இருக்கணும் அப்படின்னா தண்ணீர் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆக நீர் என்பது மண்ணில் காணப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கூட்டுப்பொருள். அதை முதல்ல மாணவர் புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் உயிரின பொருட்கள்னு சொல்லக்கூடிய, இப்ப நம்ம ஒரு எடுத்துக்காட்ட சின்ன சின்ன பூச்சிகள் காணப்படுது. அந்த பூச்சிகளை இறந்து எங்க இருக்கும்? அந்த மண்ணிலே தான் காணப்படும். அந்த மண்ணு மண்ணில் அந்த பூச்சியானது என்னாகும்? மக்கி அந்த மண்ணோடு மண்ணாக. ஆக அதான் வந்து உயிரின பொருட்கள் நம்ம சொல்லக்கூடிய. அதுக்கப்புறம் இலை மக்கு, தாவரங்களிலிருந்து கீழே விழக்கூடிய இலைகள், கிளைகள் மற்றும் பட்டைகள், வேர்கள், இவை அனைத்துமே என்ன ஆகும் அப்படின்னா அந்த மண்ணோடு மண்ணாக இணைந்து கடைசியா இலை அதோடு மக்கி மண்ணோடு மண்ணாக மக்கி இலை மக்கு என்ற ஒரு நிலையை உருவாக்கும். இது மண்ணினுடைய ஒரு கூட்டுப்பொருள் அப்படிங்கிறத மாணவர்கள் நீங்க புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் வேர்கள். வேர்கள் என்பது மண்ணினுடைய கூட்டுப்பொருள் முக்கியமான ஒரு விஷயம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாவரங்கள் அனைத்தும் மண்ணில தான் வந்துட்டு தங்களுடைய நிலையை மிக ஒரு உறுதித்தன்மைக்கு மிக முக்கிய காரணமா இருக்குது அந்த வேர்கள் தான். ஆக மண்ணினுடைய கூட்டுப் பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாது பொருட்கள் ஒரு நாற்பத்தஞ்சு சதவீதம் இருக்கு, காற்று ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் இருக்கு, தண்ணீர் ஒரு இருபத்தஞ்சு சதவீதம். அதுக்கப்புறம் சொல்லப்போனா இந்த அங்க பொருட்கள் சொல்லக்கூடிய மற்ற பொருட்கள் இது ஒரு அஞ்சு சதவீதம், உயிரின பொருட்கள் ஒரு பத்து சதவீதம் இருக்கு, அப்புறம் இலைமக்கு ஒரு எண்பது சதவீதம் இருக்கு. இது எண்பது சதவீதங்கிறது வந்து எதனால அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த அங்கக பொருட்கள் சொல்லி ஒரு அஞ்சு சதவீதம் தனியா இருக்கும் பார்த்தியா, அதுல எண்பது சதவீதம் எது இருக்குன்னா இலைமக்கு இருக்கு.
ஆக தாது பொருட்கள் நாற்பத்தஞ்சு, இந்த ஒரு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு இதெல்லாம் நீங்க கூட்டி பார்த்தீங்கன்னா நூறு சதவீதமான ஒரு மண்ணினுடைய கூட்டுப் பொருட்கள் காணப்படும். ஆக மண்ணில் காற்று, தாது பொருட்கள், தண்ணீர் ஆகிய அனைத்து பொருட்களும் இணைந்ததுதான் மண்ணினுடைய கூட்டுப் பொருட்கள். இதுதான் நம்ம என்னன்னு சொல்றோம், சாயில் காம்போசிஷன். ஆக மண்ணுல வெறும் நம்ம பார்க்குற மண்ணுல வெறும் மண்ணு மட்டும் கிடையாது, இந்த அனைத்து வகையான பொருட்களும் காணப்படுகிறது என்பதை மாணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மாணவர்களே, அடுத்ததாக மண்ணின் குறுக்கமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய சாயில் ப்ரொஃபைல், இதை நம்ம பார்க்க போறோம். அது என்ன சார் மண்ணின் குறுக்கமைப்பு என்பதை நாம பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம ஒரு கிணறு வெட்டி பார்த்துருக்கீங்களா? உங்க ஊர்ல கிணறு வெட்டுவாங்க, அப்ப நீங்க போய் பார்த்துருக்கீங்களா? கிணறு வெட்டும் போது பார்த்தீங்கன்னா மேலேருந்து கீழே அப்படியே கிணறு வெட்டிக்கிட்டே போகும்போது மேலேருந்து கீழே ஒரு பத்து அடிக்கு ஒரு விதமான மண் அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் அந்த பத்து அடிக்கு கீழே மறுபடியும் இன்னொரு அஞ்சு அடி போனோம்னா அது ஒரு கலராக காணப்படும். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு அடி பத்து அடி போகும்போது மறுபடியும் அது ஒரு வித்தியாசமாக ஒன்று பாறையாக இருக்கலாம், அல்லது மண்ணாக இருக்கலாம், அல்லது வேற ஒரு கலர்ல காணப்படலாம். அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னும் கீழே போறீங்க அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாறை வரும். அந்த பாறையும் அதுக்கு மேலே அப்படியே போயிட்டே இருக்கும்போது இருக்க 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 ஒவ்வொரு பாறைகளாக மாறி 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 வரும். ஸோ இப்போ நம்ம அந்த கிணறு வெட்டும் போது பார்க்கக்கூடிய அந்த குறுக்கு அமைவு அப்படின்னு நம்ம பார்த்தாதான் பார்க்கும் பொழுதுதான் முதலில் காணப்படக்கூடிய ஒரு அடுக்கு, அதுக்கடுத்து ரெண்டாவது அடுக்கு, மூணாவது அடுக்கு, நாலாவது அடுக்குன்னு சொல்லிட்டு பல அடுக்குகளாக இந்த மண்ணினுடைய குறுக்கமைப்பு காணப்படுது. அந்த அடுக்குகளை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இதுல முத இருக்கக்கூடிய கரிம மண்ணடுக்கு, அதுதான் ஃபர்ஸ்ட் என்ன சொல்ல போறோம், கரிம மண்ணடுக்கு அல்லது இலை மக்கு அடுக்குன்னு அதுக்கு இன்னொரு பேர் சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த அடுக்கு மேலடுக்கு, மண்ணுக்கு மேல இப்ப நம்ம இருக்கிற பத்தியா அந்த அடுக்கு தான் இலை மக்கு அடுக்கு. காரணம் என்னன்னா, தாவரத்தினுடைய அத்தனை இலை கொடி செடி கொடி எல்லாமே என்ன ஆகும், அந்த மேல குடி மண்ணில் தான் விழுகும். விழுந்து அது அந்த மண்ணோடு மண்ணாக மக்கி அதன் பிறகு அந்த மண்ணு வந்துட்டு இலைமக்கு அடுக்காக காணப்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ரெண்டாவது அடுக்குடி மேல் மண் அப்படின்னு சொல்லக்கூடிய மேல்மட்ட அடுக்கு. இதுல என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இலை மக்கி கீழே போகுது பத்தியா, அதுல ஒரு சில அதுல கூடிய அந்த கரிமங்கள் கீழே போகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கனிமங்கள் மண்ணில் வந்து ஆல்ரெடி இருக்கக்கூடிய, நம்ம சொன்ன நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்துட்டு இந்த பாஸ்பரஸ், பொட்டாசியம், இரும்பு, நைட்ரேட் போன்ற இந்த கனிம பொருட்கள் ஆன ஒரு மண் அந்த பகுதியில் காணப்படும். இதை தான் நம்ம என்ன சொல்லுவோம், மேல் மண் அல்லது மேல் மண் அடுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது ஏ அடுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அடுத்தபடியா நம்ம ரெண்டாவது அதுக்கு அடுத்த ஒரு பத்து அடிக்கு கீழே போறோம். அங்க பார்த்தோம் அப்படின்னா இ உயர்மட்ட அடுக்குன்னு சொல்லக்கூடிய உயர்மட்ட அடுக்கு காணப்படும். இது ஏவுக்கும் பிக்கும் டிக்கும் நடுவுல இருக்கக்கூடிய ஒரு அடுக்கு. இதுல என்னென்ன இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த அடுக்குல அதிக அளவு இந்த லீச்சிங்னு சொல்லக்கூடிய நீரை கவரக்கூடிய அந்த லீச்சிங் சொல்லக்கூடிய அடுக்கு மற்றும் களிமண், இரும்பு, அலுமினியம் ஆக்சைடு போன்ற பல்வேறு விதமான தாதுக்கள் இந்த அடுக்கில் காணப்படுது அப்படிங்கிறது மாணவர்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும். ஆக இந்த அடுக்குக்கு இ அப்படின்னு சொல்லக்கூடிய உயர்மட்ட அடுக்குன்னு பேர். அதுக்கு அடுத்ததா பி, இதுதான் அடிமண். இங்கதான் மண் உருவாகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு. இந்த பி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அடுக்கு தாய்ப்பாறையினுடைய அப்படின்னு, தாய்ப்பாறை நம்ம என்ன சொல்றோம், அதான் ஏற்கனவே நம்ம சொன்னோம் பத்தியா, தீப்பாறைகள், படிவு பாறைகள் அல்லது உருமாறிய பாறைகள். இந்த தாய்ப்பாறை இதுதான் வந்து தாய்ப்பாறை. மண்ணுக்கு தாய்ப்பாறை என்ன, அந்த பகுதியில் என்ன பாறை காணப்படுகிறதோ அதுதான் அதனுடைய தாய்ப்பாறை அப்படின்னு நம்ம சொல்லணும். ஸோ அந்த தாய்ப்பாறையினுடைய குணாதிசயங்கள், கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் ராக்ஸ் அப்படின்னு சொல்ல பத்தியா, அந்த குணாதிசயங்கள் அந்த மண்ணுல அங்கதான் காணப்படும், அங்கிருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். ஆக இந்த பகுதியில இரும்பு மற்றும் களிமண், அலுமினியம் ஆக்சைடு, கனிம பொருட்கள் அனைத்தும் இந்த பகுதியிலிருந்து தான் ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் கடைசியா கீழே போகும்போது சீன்னு சொல்லக்கூடிய தாய்ப்பாறை அடுக்கு, இது வந்து பார்த்தீங்கன்னா பாதி மண்ணாவும் மே அதுக்கு கீழே பாறையாகவும் இருக்கும். ஸோ இங்க இருந்து தான் இந்த மண்ணினுடைய இது மேலே செல்ல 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 மண்ணாக மாறும், கீழே வந்து போக போக பாறையாக காணப்படும். ஆக சீன்னு சொல்லக்கூடிய இந்த தாய்ப்பாறை அடுக்குல என்ன அதிகமான கனிம வளங்கள் காண சிதைக்கப்படுகின்றது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் கடைசியா நம்ம பார்க்கறது தான் தாய்ப்பாறை அடுக்கு, அங்க பாறையா காணப்படும். ஸோ இந்த மாதிரி மேலே இருந்து புவியினுடைய மேல் பகுதியிலிருந்து கீழ் நோக்கி செல்ல செல்ல மண்ணினுடைய வகைகள், அதனுடைய நிலை, தன்மை மாறுபட்டு கொண்டே செல்லும். அதை நாம பிரிச்சிருக்கோம். அதுதான் வந்து கரிம மண் அடுக்குன்னு சொல்லியிருக்கோம். அப்புறம் மேல் மண் அடுக்கு, உயர்மட்ட அடுக்கு, அப்புறம் அடிமண் அடுக்கு, தாய்ப்பாறை அடுக்கு, கடைசியா தாய்ப்பாறை அடுக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஆக மாணவர்களே, மண்ணினுடைய தன்மையை பொறுத்து பூமியின் உள்ளே செல்ல செல்ல அதன் அடுக்குகளை நாம் எவ்வாறு வகைப்படுத்தும் என்பதை மாணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக மாணவர்களே, மண்ணினுடைய வகைப்பாடுகளை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்ப நம்ம குறுக்கு அமைவில் பார்த்தோம், இந்த மண்ணில் எந்த மாதிரியான இலைமக்குகள், எந்த மாதிரியான கனிமங்கள், எந்த மாதிரியான கரிம பொருட்கள் காணப்படுகிறது, காற்று எவ்வளவு இருக்கு, தண்ணீர் எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே இதுதான் வந்து மண்ணினுடைய கூட்டு பொருள் நம்ம பார்த்திருக்கோம். அதுக்கு ஏற்றாற்போல் ஒவ்வொரு இதுக்காக இந்த இதை அடிப்படையாக கொண்டு மண் நம்ம வகைப்படுத்தி வச்சிருக்கோம். முதல்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மண்ணினுடைய வகைப்பாட்டில் முதல்ல வண்டல் மண், ரெண்டாவதா கரிசல் மண், மூணாவதா செம்மண், நான்காவது சரளை மண், ஐந்தாவது பாலை மண், ஆறாவது மலைமண் என்று சொல்லப்படக்கூடிய மவுண்டைன் சாயல். ஆக மாணவர்களே, இந்த ஆறு வகையான மண் மட்டுமே உலகில் அனைத்து பகுதிகளிலும் காணப்படுகின்றது. இதனுடைய பயன்கள் என்ன, இந்த மண்களை பற்றி நாம் ஏன் படிக்கணும் அப்படிங்கிறத பற்றி நாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். முதல்ல வண்டல் மண் எடுத்துக்குவோம். இந்த வண்டல் மண் எங்கெங்க இருக்கு, இது எவ்வாறு உருவாகின்றது என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வண்டல் மண் எவ்வாறு உருவாகிறது என்பதை பார்த்தோமானால், ஆறுகள் எங்கெங்கு செல்கின்றதோ, வெள்ளம் எங்கெங்கு உற்பத்தி ஆகின்றதோ அந்த இடங்களில், அந்த சமவெளிகளில் இந்த வண்டல் மண் அதிகம் காணப்படும். காரணம் என்ன என்றால், இந்த ஆறுகள் அதிகப்படியான நீரை மலைகள் மலைகள் இடையேயும் சமவெளிகள் இடையேயும் வரும்பொழுது அங்கு காணப்படக்கூடிய பாறைகளில் இருந்து இந்த மண் துகள்களை எடுத்து வந்து சமவெளிகளில் படிய வைக்கின்றது. ஆகவே கங்கையாற்று சமவெளி, பிரம்மபுத்திரா, சிந்து நதி, காவிரி, வைகை, தாமிரபரணி மற்றும் கோதாவரி, கிருஷ்ணா போன்ற ஆற்றுப்படுகைகளில் மிக அதிக அளவு இந்த வண்டல் மண் காணப்படுகின்றது. மற்றும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான மழைப்பொழிவு காணப்படுது. எங்க பிரம்மபுத்திரா ஆற்றில் மிக அதிகமான வெள்ளப்பொழிவு வெள் வெள்ளம் காணப்படுகின்றது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீகார் போன்ற இடங்களிலும் அதிகமான வெள்ளம் காணப்படுகின்றது. இதுக்கு காரணம் என்னன்னா, இப்ப தென்மேற்கு பருவக்காற்று அதிக அளவில் மழையை கொடுத்து கொண்டிருப்பதால் இங்கு ஏற்கனவே ஆறுகளில் ஓரளவுக்கு சரியா சமமான அளவில் நீர் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த மழையின் காரணமாக மிக அதிகப்படியான நீர் அந்த ஆற்றில் வந்து சேரும் பொழுது, இது சமவெளி என்பதால் அந்த ஆற்றிலிருந்து மிக அதிக அளவு வெள்ளமானது, நீரானது காடு மற்றும் மலைகளில், நமது காடுகளிலும் நிலங்களிலும் மிக அதிக அளவில் செல்லும் பொழுது அதனால் இந்த மண்ணானது அந்த ஆற்றுச் சமவெளிகளில் படிய வைக்கப்படுகின்றது. இதுக்கு வெள்ளச் சமவெளிகள் என்று பேர். அதுக்கப்புறம் நம்ம எங்கேயாவது பீச்சுக்கு போயிருப்போம், கடல் கடல் பார்க்கறதுக்காக பீச் பக்கம் போயிருப்போம், சென்னை போயிருக்கலாம் அல்லது ராமேஸ்வரம் போயிருக்கலாம். இந்த மாதிரி போகும்போது நம்ம போய் கடற்கரையில் போய் நின்று பார்த்துருக்கோம். அப்போ அந்த அலையானது என்ன பண்ணும், அப்படியே நம்மளை வந்து காலை வந்து தொட்டுட்டு தொட்டுட்டு போகும். அந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் அலை என்ன பண்ணுதுன்னா உள்ளே இருந்து மண்ணை கொண்டு வந்து மறுபடியும் கடல்ல கடற்கரை ஓரமாக படிய வைக்குது. மறுபடியும் அந்த அலை மண் இங்கிருந்த மண்ணை கொஞ்சம் எடுத்துட்டு போகுது, மறுபடியும் மண்ணை கொண்டாந்து படிய வைக்குது. இப்படி மாறி மாறி படிய வைக்கும் பொழுது கடற்கரை சமவெளிகளிலும் இந்த வண்டல் மண் அதிகமாக காணப்படுது. ஆக வண்டல் மண் எங்கெங்க இருக்குங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். ஆற்று சமவெளிகள், வெள்ளச் சமவெளிகள், கடற்கரை சமவெளிகள்ல காணப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த மண் ரொம்ப ரொம்ப முக்கியமான மண். ஏன்னா இதுலதான் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா நுண்ணிய துகள்னு சொல்லுவாங்க. அதான் மண்ணுலயே ரொம்ப ரொம்ப நம்ம சொல்ல முடியல, மண் எடுத்து வடிகட்டணும் அப்படின்னா இருக்கிறதுலே ரொம்ப மிக நுண்ணிய மைனூட்டான்னு சொல்ற பத்தியில அந்த மாதிரியான மண் எங்க இருக்குன்னா இந்த வண்டல் மண் தான் இருக்கு. ஸோ இது இதனால என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, இந்த நுண்ணிய துகள் இருக்கக்கூடிய இந்த மண், வண்டல் மண் பல்வேறு விதமான பயிர்கள், இப்ப நம்ம எடுத்துக்காட்டா சொல்லணும்னா நெல், கரும்பு, கோதுமை, சணல், இந்த மாதிரியான முக்கியமான உணவு பயிர்களுக்கு மிக முக்கிய ஆதாரமாக காணப்படக்கூடிய ஒரே மண் இந்த வண்டல் மண் தான். ஆக மாணவர்களே, உலகிலேயே மிக அதிக அளவு மிக சத்தான பொருள், சத்தான மண்ணாக காணப்படுவது எது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வண்டல் மண் என்பதை மாணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இது எங்கெங்க காணப்படுது அப்படின்னு பார்க்கறதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். அடுத்தபடியாக வண்டல் மண். இப்போ இந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டல் மண் எங்கெங்க காணப்படுது, அதனுடைய தோற்றங்கள் எப்படி இருக்கும், அதில் விளையக்கூடிய பயிர்கள் என்பதை பற்றி நான் இங்கே உங்களுக்கு இந்த புகைப்படங்கள் மூலமாக நான் காட்டியிருக்கேன். அதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள் மாணவர்களே. அடுத்தபடியாக தீப்பாறைகள் சொல்லக்கூடிய பாறைகளிலிருந்து வரக்கூடிய ஒரு விதமான மண். இதுக்கு என்ன மண், இதுக்கு என்ன பேர் வைக்கலாம்? தீப்பாறை என்ன கலர்ல இருக்கும்? பெரும்பாலும் கருப்பு கலர்ல இருக்கும். ஏன்னா இது வந்துட்டு மேக்மாவிலிருந்து வெளியே வரக்கூடிய பாறை. இந்த தீப்பாறை கருப்பு கலர்ல இருக்கிறதுனால இதுல இருந்து வரக்கூடிய மண் என்ன கலர்ல இருக்கும்? அதே கருப்பு கலர்ல தான் இருக்கும். அதனால இந்த மண்ணுக்கு பேரு கரிசல் மண் அல்லது பிளாக் சாயில்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ தீப்பாறைகள் சிதைவடைவதால் களிமண் தன்மையை கொண்டு ஈரப்பதத்தை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய திறன் இதுக்கு அதிகம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றினோம்னா அப்படியே இருக்கும், ரொம்ப நாளைக்கு இருக்கும். அதனாலதான் இன்னைக்கு வந்துட்டு இதுல பருத்தி நல்ல விளையும். காரணம் என்னன்னா பருத்திக்கு ரொம்ப நீண்ட நாளைக்கு அந்த தண்ணியை தாங்கக்கூடிய இது வேணும். அந்த நிலை இருந்தால் மட்டும்தான் கரிசல் மண்ணில் பருத்தி பயிர் நன்கு வளரும் அப்படிங்கிறத மாணவர்கள் புரிஞ்சுக்கணும். அடுத்ததா செம்மண். செம்மண் எங்க அதிகமாக காணப்படும் பார்த்தீங்கன்னா இந்த படிவு பாறைகள்னு சொல்லக்கூடிய படிவு பாறைகள் மற்றும் உருமாறிய பாறைகள் ஆகிய இரண்டு பாறைகள் எந்த பகுதியில் அதிகமா இருக்கோ அந்த இடத்துல இந்த செம்மண் காணப்படும். செம்மண் அதுலேயே நமக்கு தெரியுது கலர் என்னது, ரெட் சாயில் அப்படின்னு நம்ம இங்கிலீஷ்ல சொல்றாங்க. ஆக சிகப்பு கலரில், சிகப்பு வண்ணத்தில் காணப்படக்கூடிய மண். இது வந்து சிகப்பாக இருக்கலாம் அல்லது பழுப்பு கலரில் கூட ஒரு சில இடங்களில் காணப்படுது. ஆனால் இந்த மண்ணுல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரும்பு ஆக்சைடு அளவை பொறுத்து தான் அந்த மண் காணப்படும். இரும்பினுடைய அளவு ஆக்சைடு ரொம்ப அதிகமாக அதில் காணப்படுது. அதனால இந்த மண் மிக குறைந்த அளவே காணப்பட்டாலுமே மிக வளமான மண்ணாக இருப்பதால் இந்த மண்ணில் திணைப்பயிர்கள் சொல்லக்கூடிய கம்பு, சோளம், ஆரியம் சொல்லக்கூடிய ராகின்னு சொல்லக்கூடியது, அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த சாமை, திணை போன்ற இந்த மாதிரியான பயிர்கள் இந்த மண்ணில் அதிகமாக வளரும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அடுத்தது சரளை மண். இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கல்லுகள்லாம் கிடக்கும், மண்ணும் கல்லும் சேர்ந்த ஒரு மாதிரியான மண்ணாக இருக்கும். இது எங்கே அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கே நிறைய வெப்பநிலை இருக்கோ அங்கே இருக்கும், எங்கே மழைப்பொழி அதிகமாக இருக்கோ அங்கே இருக்கும். ரெண்டும் இருக்கக்கூடிய இடத்துல. இதில் வந்துட்டு என்னன்னா இந்த லீச்சிங் சொல்லுவாங்க, அதாவது நீர் இந்த உள்ள ஊடுருவக்கூடிய பகுதி, அதனுடைய செயலாக்கத்தினால் உருவாகக்கூடியது இந்த மண்ணு. இந்த மண் இதுல ரொம்ப மிக அதிக அளவு சத்துக்கள் காணப்படுவது இல்லை. இருந்தாலும் தோட்டப்பயிர்னு சொல்ல பத்தியா தேயிலை, காப்பி, ரப்பர் போன்ற இந்த பயிர்கள் இந்த மண்ணில் மிக அதிகமாக காணப்படுகிறது. ஸோ நமக்கு இந்த சரளை மண் என்பது மிக அதிகமாக நீலகிரி, மூணாறு போன்ற மலை பகுதி பகுதிகளில் அதிகமாக சரளை மண் காணப்படுகிறது என்பதை மாணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக மலைமண். மலைமண் என்பது மலைச்சரிவுகளில் காணப்படக்கூடிய ஒரு விதமான மண். இந்த மண்ணில் இந்த பார்த்தீங்கன்னா ரொம்ப காரத்தன்மை அதிகமாக இருக்கும்.
அதே மாதிரி மிக குறைந்த அளவுக்கு பருமன் கொண்ட அடுக்காக காணப்படுகிறது. இது வந்து ஒவ்வொரு உயரத்துக்கும், அதாவது நம்ம சொல்றோம்ல, ம மலைக்கு மேலே ஏற ஏற உயரம் உயரம் உயரம், உயரத்துக்கு ஏற்றவாறு இதனுடைய கேரக்டரிஸ்டிக்னு சொல்லக்கூடிய பண்புகள் மாறி மாறி காணப்படும். அதனால இந்த பெரும்பாலான கொஞ்சம் செடிகள் கொடிகள் ஒரு சில மரங்கள் இந்த மாதிரியான இது மட்டும்தான் தாவரங்கள் மட்டும்தான் வளரும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அடுத்தது மண்ணரிப்பு. மண்ணரிப்புன்னா என்ன? மண்ணரிப்புங்கிறது மண்ணினுடைய மேல் அடுக்கு நீக்கப்படுதல் அல்லது அரிக்கப்படுதல். இது எதனால ஏற்படுது? ஒன்று இயற்கை காரணிகள், இல்லைன்னா நம்ம மனித செயல்பாடுகள். நம்ம என்ன பண்றோம், ஒரு இடத்துல இருந்து மண்ணை வெட்டி இன்னொரு இடத்துக்கு கொண்டு போறோம். இது ஒரு அப்ப ஒரு இடத்துல இருக்கக்கூடிய நல்ல வளமான மண்ணை இன்னொரு இடத்துல கொண்டு போய் சேர்த்தும் போது அப்ப மனித செயல்பாட்டினால் அந்த மண்ணினுடைய மேலடுக்கு நீக்கப்படுது. இன்னொன்று இயற்கை காரணிகள் அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு அதிகப்படியான வெள்ளங்கள் வந்து ஓடும் நீர் மற்றும் காற்று இதெல்லாம் என்ன பண்ணுது, இப்போ நம்ம வெள்ளம் அதிகமாக வந்துச்சுன்னா மண்ணை என்ன பண்ணும், அரிச்சு எடுத்துட்டு போயிடும். அரிச்சு எடுத்துட்டு போகும்போது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் இந்த மண்ணை அடுக்கி வச்சிருது. இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு வகையா நமக்கு. ஒன்று அடுக்கரிப்பு. அடுக்கரிப்புனா ரொம்ப பெரிய அளவுல அரிச்சு எடுத்துரும், சீட் ஷீட்டா போகும் மிகப்பெரிய அளவுல. அப்புறம் ஒரு ஓடை இருந்துச்சுன்னு வச்சுக்கோவே, அந்த ஓடைக்கு நடுவுல இந்த அந்த ஓடையினுடைய பள்ளத்தை அகலப்படுத்திக்கிட்டே போகும். ஸோ அது ஓடை அரிப்பு. அப்புறம் நீர் பள்ள அரிப்பு, பள்ள பெரிய அளவுல பள்ளத்தை உருவாக்கக்கூடிய நீர் பள்ள அரிப்புன்னு மூணு விதமான அரிப்புகளினால் மண்ணானது அரிக்கப்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததா, இவ்வளோ மண் போய்கிட்டே இருக்க, நமக்கு இருந்து நல்ல ஒரு வளமான மண் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகுது. ஆக நம்ம ஊர்ல இந்த மண்ணை நம்ம பாதுகாக்கணும், வளமான மண்களை பாதுகாக்கணும். அப்படிங்கிறதுக்காக மண் வள பாதுகாப்பு என்ற முறையை நாம் கடைபிடிக்க வேண்டியது அவசியம். சரி, இது எப்படி நம்ம வந்துட்டு மண் வள பாதுகாப்பு பண்ணலாம் அப்படின்னா, ஒன்று காடுகள் வளர்த்தல், இல்லைன்னா காடுகள் அதிகமாக வளர்க்கும் போது மண்ணினுடைய அரிப்பு கட்டுப்படுது. மேய்ச்சலை கட்டுப்படுத்துதல், தாவரங்கள் விலங்குகள் அதிகமான மேய்ச்சலின் காரணமாக அந்த மண் அங்க இருக்கக்கூடிய தாவரங்களை எடுத்துக்கொள்வதால் அந்த மண்ணினுடைய தன்மை மிக குறைந்து ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு எடுத்து செல்வது அதிகமாகிறது. அப்புறம் அணைகளை கட்டுதல், தடுப்பணைகளை கட்டி அதன் மூலமாக நாம் அந்த மண்ணரிப்பை தடுக்கலாம். பயிர் சுழற்சி முறை, பல்வேறு விதமான பயிர்களை நாம் என்ன பண்ணணும், பயிரிடணும். ஒரே ஃபீல்டில் ரெண்டு மூணு பயிர் ஒரே ஃபீல்டில் ரெண்டு மூணு பயிரை நம்ம வந்துட்டு பயிரிடும் பொழுது அந்த பயிரானது அந்த மண்ணை தன்மையை அதிகரித்து மண்ணினுடைய அரிப்புத்தன்மையை பாதுகாக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக பட்டை முறை வேளாண்மை, நிலத்தில் சம உயரத்திற்கு ஏற்ப உழுதல், படிக்கட்டு வேளாண்மை, இடம்பெயர்வு வேளாண்மை மற்றும் மரங்களை வளர்த்து காற்றினுடைய வேகத்தை குறைத்தல் போன்ற பல வழிகளில் நாம் இந்த மண்ணினுடைய பாதுகாத்து நாம் நமக்கு தேவையான வளமான மண்ணை நாம் தக்க வைத்துக் கொள்ள பாடுபட வேண்டும். மற்றும் மண்ணினுடைய பயன்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உயிரினங்கள் வாழ்வதற்கும் தாவரங்கள் வாழ்வதற்கும் அடிப்படையாக உள்ளது நம்ம வந்து மண். இன்னொன்று பார்த்தோம்னா மண்ணில் உள்ள கனிமங்கள், பயிர்கள், தாவரங்கள் இவற்றை ஊட்டமாக வளரச் செய்கின்றன. மேலும் மண் பொருட்கள் தயாரிக்க இந்த மண் மிக அதிக பயன்படுகின்றது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மேலும் இயற்கையான முறையில் நீரை வடிகட்டி சுத்திகரிக்கக்கூடிய ஒரு நேச்சுரல் ஃபில்டர் சொல்லக்கூடிய இயற்கை ஆன ஒரு வடிகட்டி என்னன்னு பார்த்தோம்னா மண் அப்படிங்கிறத நாம் புரிஞ்சிக்க வேண்டும். ஆகவே மாணவர்களே, பாறை மற்றும் மண் என்பது புதுப்பிக்கத்தக்க ஒரு இயற்கை வளங்கள் என்பதை நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு அதை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு உறுதியுடன் மாணவர்கள் அனைவரும் பாறை மற்றும் மண்ணை பற்றி தெரிந்து கொண்டு அதன்படி வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.